ஒரு சில வசனங்களை சேர்ந்து வாசிப்போம். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 6வது வசனம். யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லெகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள். மீகா 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். எப்ராத்தா எண்ணப்பட்ட பெத்லெகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாய் பூர்வத்தினுடையது. இந்த வேத பகுதியில் நமக்கு தெரிந்த ஒரு வேத பகுதி தான். மத்தேயு 2ஆம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சம்பவங்கள் நமக்கு தெரியும். சாஸ்திரிகள் வழிமாறி ராஜாவை தேடி அந்த நட்சத்திரம் அவர்களுக்கு வழிகாட்டுகிறது. ஆனால் அந்த நட்சத்திரத்தினுடைய வழிகாட்டுதலை அவர்கள் விட்டு இயேசு கிறிஸ்துவை அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ராஜ அரண்மனையில் தேடும்படி என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. போகும்போது ஏரோதுக்கு அறிவிக்கிறாங்க. ஏரோது என்ன செய்கிறாருன்னா, உடனடியாக என்ன செய்கிறார், அவர் பிரதான ஆசாரியர், வேதபாரகர் எல்லாரையும் கூடி வர செய்து எங்கே ராஜா பிறப்பார் என்று சொல்லி கேட்கிறாங்க. அப்போ தான் இந்த வசனம், அந்த மீகா 5ஆம் அதிகாரம் 2வது வசனம், மத்தேயு 2ஆம் அதிகாரம் 6வது வசனம், இந்த வசனத்தை வேதபாரகர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். கண்டுபிடித்து சொல்கிறாங்க, எங்கே இயேசு கிறிஸ்து பிறப்பார்? இஸ்ரவேலை ஆளும் பிரபு யூதேய தேசத்தில் உள்ள பெத்லெகேமிலே பிறப்பார் என்று சொல்லி அந்த மீகாவில் இருக்கக்கூடிய அந்த வேத வசனத்தை எடுத்து வேதபாரகர்கள் என்ன செய்கிறாங்க, காண்பிக்கிறாங்க. காண்பித்த உடனே ராஜா என்ன சொல்லுகிறார், அவர்களை பேசி அனுப்பிவிடுகிறார். நீங்கள் பிள்ளையை பார்த்தவுடன் வந்து என்னிடத்துல வந்து என்ன செய்யுங்க, சொல்லுங்க, நாங்களும் பிள்ளையை என்ன செய்வோம், பார்க்க வருவோம் என்று சொல்லி ராஜா சொல்லி அனுப்புகிறார். இந்த சம்பவத்திலே இந்த வேத பாரகர்களை குறித்து ஒரு சில வார்த்தைகளை கேட்டு நாம் இந்த செய்தியின் வேலையை நாம் நிறைவு செய்ய இருக்கிறோம். இந்த வேத பாரகர்கள் என்ன செய்கிறார்கள்னா, துல்லியமாக என்ன நடக்கும் என்பதை வேதத்தை அறிந்து அதை என்ன செய்கிறாங்க, எடுத்து சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற யாருக்குமே தெரியாது ராஜா எங்கே பிறப்பார் என்பது. ஆனால் இந்த வேத பாரகர்கள் வேதத்தை படித்து அந்த வேதத்திலே தியானமாக இருந்து அந்த வேதத்தை நன்கு அறிந்தவர்கள் தெளிவாக சொல்லுகிறார்கள், எங்கே பிறப்பார் இயேசு கிறிஸ்து? பெத்லகேமிலே பிறப்பார் என்று சொல்லி இந்த வேதபாரகர்கள் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. சரி, வேதத்தில் முதல் வேதபாரகர் யாருன்னு தெரியுமா? நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் முதல் வேதபாரகன் யார்?
எஸ்ரா. முதல் வேதபாரகன் யார்? எஸ்ரா. எஸ்ராவின் புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம். அவர் தான் வேதபாரகன். வேதத்தை வாசித்து அந்த இதில் தேறின ஒரு மனிதன். வேதத்தில் முதல் வேதபாரகன் எஸ்ரா. இந்த அளவுக்கு வேதத்தில் தேறின இந்த வேதபாரகர்கள் என்ன செய்யலைன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடும்படியாக என்ன செய்யலை, கடந்து செல்ல. அதான் வேதனைக்குரிய ஒரு காரியம். இந்த வேத பகுதியை வாசிக்கும்போது இவர்கள் இயேசு கிறிஸ்துவை என்ன செய்யலை, ஆராதிக்கும்படியாய் என்ன செய்யலை, அவரை வணங்கும்படியாய், இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்படியாய் என்ன செய்யலைன்னா கடந்து செல்ல. வேதத்தில் வாசிக்கிறோம், மேய்ப்பர்கள் கடந்து செல்கிறாங்க, சாஸ்திரிகள் கடந்து செல்கிறாங்க என்று சொல்லி நம்ம வேதத்தில் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் அவர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது, அவர்களுக்கு தேவதூதர்கள் மூலமாக அறிவிக்கப்படுகிறது. சாஸ்திரிகளுக்கு நட்சத்திரம் என்ன செய்கிறது, வழிகாட்டுகிறது. இப்படி இரண்டு பேருக்கும் அறிவிக்கப்படுகிறது. அதே போல வேதபாரகர்களுக்கும் இந்த காரியங்கள் வேதத்தின் மூலமாக அறிவிக்கப்படுகிறது. ஆனால் வேதத்தின் மூலமாக அவர்கள் அறிந்தாலும் அவர்கள் என்ன செய்யலை, இயேசுவை என்ன செய்யலை, பார்க்கவே என்ன செய்யலை. இந்த வேத பகுதியில் நம்ம பார்க்கும்போது அவர்கள் தெளிவாக சொல்றாங்க, சாஸ்திரிகள் ராஜா பிறந்திருக்கிறார் என்று சொல்றாங்க. ராஜா பிறந்திருக்கிறார் என்று சொன்ன உடனே தான் அவங்க என்ன செய்யறாங்க, அந்த வேதத்தில் வேதபாரகர்களை கூப்பிட்டு கேட்குறாங்க. இப்படி சாஸ்திரிகள் தெளிவாக சொல்றாங்க, இயேசு என்ன செஞ்சிட்டாரு, பிறந்துட்டாரு. அப்படி சொன்ன உடனே இவர்கள் வேதத்தை அறிந்தவர்கள் என்ன செய்கிறாங்க, வேதத்தை எல்லாம் திரும்ப ஒரு முறை என்ன செய்கிறாங்க, தேடி கண்டுபிடிச்சி திரும்ப ஒரு முறை ஆமாம் பெத்லகேமில் பிறப்பார் என்று சொல்லி அவர்கள் சொல்கிறாங்க. இவ்வளவு தெளிவான அவர்களுக்கு தெளிவான ஒரு வழிகாட்டுதல் இயேசு பிறந்தார் என்பது அறிவிக்கப்பட்டாலும் வேதபாரகர்கள் என்ன செய்யலை, இயேசுவை தேடி கடந்து செல்லவில்லை. அவர்களுக்கு அந்த இயேசு பாலகனை அவர்கள் தரிசிக்கும்படியாக என்ன செய்யலை, கடந்து செல்லலை. இன்றைக்கும் இந்த வேத வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், நாமும் ஆண்டவர் இந்த பரிசுத்த வேதாகமத்தை நமக்கு தந்திருக்கிறார். நாம் என்ன செய்கிறோம், இந்த பரிசுத்த வேதாகமத்தை நாம் என்ன செய்கிறோம், வாசிக்கிறோம். இந்த பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் என்ன செய்ய வேண்டும், இயேசு கிறிஸ்துவின் அண்டை என்ன செய்யணும், போகணும். இந்த பரிசுத்த வேதாகமம் நம்மை பரிசுத்தத்திற்கு நேராக என்ன செய்யணும், நடத்தணும். இந்த பரிசுத்த வேதாகமம் நம்ம என்ன செய்யணும்னா தூய்மைப்படுத்தி, இந்த பரிசுத்த வேதாகமம் நம்ம என்ன செய்யணும்னா இன்னும் என்ன செய்யணும், நம்மை இன்னும் ஆண்டவரிடத்துல கிட்டி சேர்கிறதற்கு என்ன செய்யணும், உதவி செய்யணும். ஆனால் வேதபாரகர்களுக்கு உதவி செய்யவில்லை. வேதபாரகர்கள் அவர்கள் இயேசு அண்டை பக்கத்தில் கூட என்ன செய்யலை, போகலை. இன்னும் வேதத்தில் நம்ம யோவான் எழுதின சுவிசேஷத்தில் நம்ம வாசித்தோம்னா தெரியும், இந்த வேதபாரகர்கள், பரிசேயர்கள் இவர்கள்லாம் வேதத்தை நன்றாக அறிந்தவங்க அவங்க தூசணமான வார்த்தைகளை பேசுவாங்க. இயேசு கிறிஸ்துவை பார்த்து இயேசு கிறிஸ்து சொல்லுவார், நான் தான் மேசியா. இந்த யோவான் 5ஆம் அதிகாரத்திலலாம் அழகாக சொல்லப்பட்டிருக்கும், உலக இரட்சகர் என்கின்ற வார்த்தை இருக்கும். அவர் சொல்லும்போது நான் தான் வானத்திலிருந்து இறங்கி வந்தவர் என்று சொல்லி அவர் தன்னைத்தானே வெளிப்படுத்துவார். ஆனாலும் அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, இயேசுவை ரொம்ப தூசணமான வார்த்தைகளை சொல்லுவாங்க. வாசிக்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி வேதத்தை அறிந்தவர்கள் இயேசுவை என்ன செய்யலை, அறிந்து கொள்ள முடியவில்லை. இன்றைக்கும் இந்த அதிகாலை வேளையில் கர்த்தருடைய சமூகத்திற்கு நாம் கடந்து வந்திருக்கிறோம். நாம் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக இயேசுவை என்ன செய்ய வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். நமக்கு தெரியும் மகாத்மா காந்தியை பற்றி. மகாத்மா காந்தி வேதத்திலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் அந்த 5ஆம் அதிகாரம், 6ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரம், இந்த 3 வேத பகுதிகளை என்ன செய்வாரா, அவர் வாசிக்கிற பழக்கமுடையவர். இந்த 3 வேத பகுதிகளை அவர் எப்பொழுதும் வாசிக்கக்கூடியவர். காரணம், அவர் எங்கே இருக்கிறார்னா ஜெயிலில் இருக்கிறார். அவர் சுதந்திர போராட்டத்தில் போராடுனதுனால அவருக்கு சிறை தண்டனை கொடுக்கப்பட்டது. சிறையில் இருக்கும்போது அவர் இந்த மத்தேயு 5, 6, 7 ஆகிய வேத பகுதியிலே வாசிப்பார். காரணம் என்னவென்றால், அவர் ஏன் இந்த வேதத்தை வாசித்தார் என்றால், இந்த வேதத்திலிருந்து நல்ல காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். முக்கியமாக காந்தியினுடைய கொள்கையே அகிம்சை. இந்த 5ஆம் அதிகாரத்தை நம்ம எடுத்து மத்தேயு 5ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசிப்போம் என்றால், அந்த 5ஆம் அதிகாரம் முற்றிலும் கற்றுக் கொடுப்பது என்ன? அகிம்சை. நம்ம என்ன செய்யணும்? அமைதியாக இருக்க வேண்டும், அன்போடு இருக்க வேண்டும், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும், அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி, ஒருவனுடைய ஒரு கணத்தில் அறைந்தால் அவனுக்கு உன்னுடைய மறுகணத்தையும் காட்டு, ஒருவன் உன்னை 1 மைல் தூரம் உன்னை அழைத்து சென்றால் என்ன செய், அவனோடு கூட 2 மைல் தூரம் செல், உன்னிடத்தில் உள்ளதை பிறனுக்கு கொடு என்று சொல்லி இந்த 5ஆம் அதிகாரம் முழுவதும் அகிம்சையை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். காந்தி ஏன் இந்த வேதத்தை வாசித்தார் என்றால், அவர் என்ன செய்யணும்? இன்னும் பொறுமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய கொள்கையில் என்ன செய்யணும்? நிலைத்திருக்கணும். அதற்குரிய அந்த அவருடைய கொள்கைக்கு ஆதாரமாக மத்தேயு 5ஆம் அதிகாரம், 6ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரம் இருந்ததுனால அதை அதிகமாக என்ன செய்வார்? வாசிப்பார். இப்படி ஒவ்வொருவரும் வேதத்தை வாசிக்கிறாங்க. அவர்கள் ஒவ்வொரு கொள்கையோடு என்ன செய்கிறாங்க? வாசிக்கிறாங்க. ஆனால் வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டதற்கான காரணம் என்னவென்றால், நாம் இந்த வேதத்தின் மூலமாக கிறிஸ்துவண்டை என்ன செய்யணும்? வரணும். எனவே இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்தில் கடந்து வந்திருக்கிறோம். வேதத்தை வாசிப்போம். எல்லாவற்றிற்கும் மேலாக கிறிஸ்துவண்டை நாம் நாள்தோறும் கிட்டி சேர்வோம். அப்பேற்பட்ட கிருபைகளை கர்த்தர் இந்த தினத்திலும் உங்களுக்கும் எனக்கும் தந்து ஆசீர்வதிப்பாராக. அப்படிப்பட்ட சிந்தனையோடு ஒரே ஒரு வசனத்தை சேர்ந்து வாசித்து யாரும் ஜெபம் செய்வோம். 2ஆம் அதிகாரம் 6வது வசனம். யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் சிறியவன் சிறியதல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள். கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.